கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அகல் விளக்கு செய்யும் பணிகள் தீவிரம். களிமண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குகளுக்கு மக்கள் மத்தியில் மவுஸ் குறைந்து விட்டதாக மண்பண்ட தொழிலாளர்கள் வேதனை. கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு ஆண்டுதோறும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மண்பண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் செய்வதில் தனி ஆர்வம் காட்டுவது உண்டு. கார்த்திகை திருநாளினை குறிவைத்து கிருஷ்ணகிரி மட்டுமின்றி குந்தாரப்பள்ளி, கொண்டேப்பள்ளி, வெண்ணம்பள்ளி, கம்பம்பள்ளி, மந்தாரம்பள்ளி என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மண்பண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் செய்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். மேலும் இம்மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் அகல் விளக்குகள் சேலம், தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். கார்த்திகை தீப திருநாள் இன்றும் ஒரு நாள் மட்டுமே உள்ளதால் மழையால் அகல் விளக்குகள் செய்வதில் சொக்கணம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மண்பண்ட தொழிலாளர்கள் கூறுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் களிமண்ணால் செய்யப்படும் அகல் விளக்குகளுக்கு அதிக மவுஸ் இருக்கின்றது. இந்த வெளி மாவட்டங்களில் இருந்து வியாபாரிகள் நேரடியாக வந்து கொள்முதல் செய்வது உண்டு. ஆனால் தற்போது களிமண்ணால் செய்யப்படும் அகல் விளக்குகளுக்கு மக்கள் மத்தியில் மவுசு குறைந்ததின் காரணமாக அகல் விளக்குகளின் விற்பனையும் குறைந்துவிட்டது. 100க்கும் மேற்பட்ட மண்பண்ட தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் செய்து வந்த இந்த நிலையில் தற்பொழுது விரல் விட்டு எண்ணும் வகையில் தான் தொழிலாளர்கள் அகல் விளக்குகள் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மூலப்பொருள்களின் விலை ஏற்றமும் ஏரிகளில் களிமண் எடுப்பதால் இருக்கும் பிரச்சனைகள் போன்ற பல்வேறு காரணங்களால் மண்பண்ட தொழில் மிகவும் நலிவுற்ற நிலையில் இருப்பதாக மண்பண்ட தொழிலாளர்கள் மிகவும் நலிவடைந்து விட்டதாக தொழிலாளர்கள் வேதனையுடன் குறிப்பிட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேர் தண்டபாணி. இங்கே ஊர் வந்து கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் வந்து பழையப்பேட்டை திருநீலகண்ட தெருவுன்னு இங்கே வந்து மண்பாண்டம் செய்கிறவங்க வந்து ஒரு 100 வீடாட்டம் இருக்குது இந்த பக்கம் அந்த பக்கம். ஆனால் இப்போதைக்கு அந்த மண்பாண்டம் செய்கிறவங்க யாரும் இல்லை. இந்த மாதிரி பொங்கல் டைமில் பானைங்க கொஞ்சம் செய்கிறோம். அந்த பானைக்கு மண்ணுங்க சரியாக கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கிது ஏரியில் முன்ன மாதிரி இதுன்னு. இப்போ இந்த மாதிரி விளக்குங்க, அகல் விளக்கு வந்து நாட்டு விளக்கு செய்கிறதுக்கு இந்த மாதிரி இப்போ முக்கால்வாசி ரூபாயில் இது வந்து பாரு, இந்த மாதிரி நாட்டு விளக்கு வந்து இது தான் பாரம்பரிய மண் விளக்கு. இப்போ வந்து இருக்கிறது வந்து பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் விளக்குங்கள்லாம் இந்த மாதிரி வந்துக்கிறதுனால இந்த மாதிரி அகல் விளக்குங்க வந்து யாரும் இப்போ சரியாக விரும்புறதில்ல. எல்லாம் இப்போ டிசைன் மாடலுங்க பாருங்கள், இது மாதிரி ஒவ்வொரு மாடலுக்கு இது அதே மண்ணில் செஞ்சால் கூட யாரும் மண்ணுக்கு வந்து அவ்வளோ எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இதாகினதுனால என்னாச்சு, எங்களோட தொழில் வந்து ரொம்ப இதாகிட்டுருந்துச்சி, ரொம்ப இழுபட்டு இருக்குது. இப்போ பேர் வராங்க, இந்த மாதிரி டிசைன் விளக்கு தான் மூட்டைங்க எடுத்துன்னு போகிறேன்றாங்க. எங்கள் மாதிரி விளக்குங்கெல்லாம் முன்ன வந்தால் சூளை போட போடவே எனக்கு 5 மூட்டை கொடு, 10 மூட்டை கொடுன்னு கேட்பாங்க. இப்போ வந்து யாரும் பாரு, ஜனங்க யாரும் முன்ன மாதிரி வந்து அகலுக்குன்னு வர்றதில்ல. எல்லாம் வெளியில் வர்றாங்க, எல்லாம் அங்கங்கே வாங்கி வச்சுன்னுக்குறாங்க. இந்த மாதிரி டிசைன் விளக்கு அங்கேருந்து ஃபோன் போட்டு அப்படி அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க. இங்கே வந்து தெருவில் வந்து இந்த மாதிரி மண் விளக்குன்னு வந்து கேட்குறதுக்கு வரல சார். வந்து வருஷத்துக்கு இந்த இத்தனை ஒரு 10, 15 வீடாட்டம் செய்வாங்க. இப்போ முன்ன மாதிரி யாரும் இந்த விளக்குங்க கேட்கறதில்ல. இந்த விளக்கு ஒன்றும் இல்லை, எங்கள் மண்பாண்ட தொழிலுக்கே இப்போ முன்ன மாதிரி யாரும் சட்டி பானைங்க கூட வந்து வாங்கிறதுக்கு விரும்புறது இல்லை. அந்த பொங்கல் டைமில் கூட பானைங்க செய்யணுன்னா கூட பெரியவங்க செஞ்சதோடு சரி. இப்போ எங்களுக்கு கூட அந்த பானைங்கெல்லாம் செய்ய தெரியாது. ஏன்னா சின்ன சின்ன சொப்புங்க இது மாதிரி தான் செய்கிறோம். முன்ன மாதிரி செய்கிறதுக்கு ஆளுங்களும் இல்லை.